வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தி இரண்டு வெள்ளிக்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. வங்கக்கடலில் சுமத்ரா தீவு அருகே உருவான காற்று சுழற்சி மிக வேகமாக மேற்கு நோக்கி நகர்ந்து வந்திருக்கிறது. தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் தற்பொழுது நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுக்கிறது. தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் தெற்கு மத்திய வங்கக்கடல் இடைப்பட்ட எல்லை பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த காற்று சுழற்சி நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுத்ததும் மிக வேகமாக தீவிரமடையும். அதாவது இருபத்தி மூன்றாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும், இருபத்தி மூன்றாம் தேதி நன்கமைந்த இரவே நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும், இருபத்தி நான்காம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும், இருபத்தி நான்காம் தேதி இரவோ இருபத்தி ஐந்தாம் தேதியோ ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் உருவெடுக்கும். இது இரண்டே நாளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் உருவெடுத்து தமிழ்நாட்டின் கரையை நெருங்குவது உறுதி, மாற்றமில்லை. தமிழ்நாடு தவிர்த்து வேறு எங்கும் செல்லப்போவதில்லை. இலங்கை மற்றும் தமிழ்நாட்டிற்கே வரும் என்பதில் மாற்றமில்லை. அதற்கு முன் மழைப்பொழிவெல்லாம் எப்படி தொடங்கப் போகிறது என்பதை பார்ப்போம். ஏற்கனவே நமக்கு மழைப்பொழிவை, அதாவது டெல்டா மாவட்டங்களுக்கும் தென்கடலோரத்திற்கும் மழைப்பொழிவை கொடுத்து, ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் பகுதிக்கு அதீத மழைப்பொழிவை கொடுத்து, கோடியக்கரை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் அதிக மழைப்பொழிவை கொடுத்து விலகி சென்ற காற்று சுழற்சி சற்று தீவிரமடைந்து மேற்கு நோக்கி நாளை நாளை மறுதினம் இரண்டு நாளும் சனி ஞாயிறு, அதாவது உச்சபட்சமாக நாளை நெருங்கும், பிறகு விலகி போயிடும். ஒரு எட்டி பார்த்து விட்டு போயிடும். குமரி கடற்பகுதியை தொட்டு பார்த்து விட்டு போய்விடும். ஆகவே ஒரு நாள் நாளை அது குமரி கடற்பகுதியை ஒட்டிய இலங்கைக்கு தெற்கு பகுதியில் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே அது மேற்கு நோக்கி வரும் பொழுது, தற்பொழுது இலங்கைக்கு மட்டும் காற்றின் இருகாற்று இணைவை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அமைப்பு நாளை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளுக்கே அந்த கா இருகாற்று இணைவு என்பது இருக்கும். ஆனால் குளிர் சதவீதம் கூடுதலாக இருக்கிற காரணத்தினாலே கண்டிப்பாக நாளை அதிகாலை கடலோரத்தில் கொடுக்கும் மழை, வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் நாளை நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமை சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே கடலோரத்தில் மழை தொடங்கும். கடற் உள்ளே படிப்படியாக மழை வெயில் வந்ததும் தொடங்கும். உள் மாவட்டங்களிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பொழிவு இருக்கும். பரவலான பெரிய மழை இருக்காது. வேகமாக ஓடும் மேகம் மூட்டம், வேகமாக ஓடும் மேகம், அதனால் ஏற்படும் தூறல் நனைக்கும் மழை இருந்தாலும் குளிர் சதவீதம் கூடுதலாக இருக்கிற காரணத்தினாலே மாலையில் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த அந்த நீர் ஆவி தென் மாவட்டங்களில் போய் குவித்து, குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, குறிப்பாக கன்னியாகுமரி திருநெல்வேலி இடைப்பட்ட மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து மற்றும் காக்காட்சி போன்ற பகுதிகளிலே குவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக விருதுநகர் மாவட்டம் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் நாளை மாலை சனிக்கிழமை நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமை மாலை நல்ல ஒரு மழைப்பொழிவை தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு கொடுக்கும். நாளை அதே நேரத்தில் நாளை அதிகாலை க அனைத்து கடலோர பகுதிகளிலையும், பிறகு வெயில் வந்ததும் உள்ளேயும் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே நனைக்கும் மழைப்பொழிவை கொடுத்தாலும் இருபத்தி நான்காம் தேதி எதிர்பார்க்கப்பட்ட மழை இருபத்தி மூன்றாம் தேதியை விட சற்று தீவிரம் குறைந்திருக்கும். ஆக விலகி செல்ல, முன்கூட்டியே விலகி செல்ல இருக்கிறது, முன்கூட்டியே நெருங்கி வர இருக்கிறது அடுத்த தீவிரமான நிகழ்வு எனலாம். ஆகவே நாம் ஏற்கனவே இருபத்தி ரெண்டு இருபத்தி சாரி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் தேதி மழை எதிர்பார்த்திருந்த நிலையில, சனி ஞாயிறு மழை எதிர்பார்த்திருந்த நிலையில சனி மட்டுமே மழை, ஞாயிறும் இருக்கும், ரொம்ப குறைவாக இருக்கும். அதனால் அதாவது அந்த நிகழ்வானது மீண்டும் அதாவது இலங்கைக்கு தெற்கு புறம் விலகி அப்படியே புதிதாக உருவாகி இலங்கை மற்றும் தமிழ்நாட்டை நோக்கி பத்து நாட்களுக்கு அதீத மழைப்பொழிவை, கனமழைப்பொழிவை, மிக கனமழைப்பொழிவை எல்லாம் கொடுக்க போகிற தீவிரமாகி வரப்போகிற நிகழ்வுடன் இணைவதற்கு சென்றுவிடும். இதனால் ஞாயிற்றுக்கிழமை மழையோட தீவிரம் குறைவாக இருக்கும். ஆனால் சனிக்கிழமை நல்ல மழை வாய்ப்பு இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை மழை தீவிரம் குறைந்திருக்கும். திங்கட்கிழமை முற்பகல் வரைக்கும் மழை தீவிரம் குறைந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை சற்று வேகம் எடுத்தால் அது திங்கட்கிழமை இருபத்தி ஐந்தாம் தேதி காலையே டெல்டா மாவட்டங்களில் மழைப்பொழிவை தொடங்கிறோம். மீண்டும் ஒரு முறை நாளை இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமை அதிகாலை டெல்டா மாவட்டங்களில் மழை இருக்கும். குறிப்பாக வேதாரண்யம் பகுதியில் நாளை சனிக்கிழமை அதிகாலை நவம்பர் இருபத்தி மூன்று சனிக்கிழமை அதிகாலை மழை இருக்கும். பிறகு உள்பகுதிகளுக்கு வந்துவிடும். இருந்தாலும் ஒரு சில முறை நாளை மழை இருக்கும் வேதாரண்யம் பகுதியில். அதற்கு பிறகு ஞாயிற்றுக்கிழமை கூட லேசாக இருந்தாலும் பெருமழை இருக்காது. ஆனால் திங்கட்கிழமை அதிகாலையே அல்லது மா மதியத்திலேயோ மதியத்திற்குள், அதாவது காலை மதியத்திற்குள், காலையோ அல்லது மதியம் டெல்டா மாவட்டங்களின் வேதாரண்யம் பகுதி, தலைஞாயிறு பகுதி, பிறகு நாகப்பட்டினம், பிறகு காரைக்கால், பிறகு அப்படியே மயிலாடுதுறை என்று படிப்படியாக தொடங்கும் பொழுது திருவாரூர் மாவட்டத்திற்கும் தொடங்கிவிடும். வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமையே மழை தொடங்கி இருக்கிறது. அதே நேரத்தில் திருவாரூரில் தொடங்கும், அதே நேரத்தில் கடலூரில் தொடங்கும், தஞ்சாவூரில் தொடங்கும், அதே நேரத்தில் விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிலே தொடங்கும். அப்படியே படிப்படியாக ராமநாதபுரத்திலும் அதே போல புதுக்கோட்டையிலும், பிறகு படிப்படியாக சிவகங்கையிலும் மழை பொழிவு தொடங்கும். இப்படி நெருங்கி வர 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 அனைத்து மாவட்டங்களிலும் மழை பொழிவு தொடங்கிவிடும்.
இலங்கை மீது ஏறியோ அல்லது இலங்கை மீது இலங்கைக்கு மிக தொட்டுக்கொண்டோ இலங்கை மீது வரும்பொழுது ஒட்டுமொத்த இலங்கைக்கு கனமழைக்கு கனமழை பொழிவை கொடுத்து கொண்டே மெல்ல தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும். அது புயல் என்று நீங்கள் தயவு செய்து எடுத்துக்கொள்ள வேண்டாம். புயல் என்ற பெயர் வைத்தாலும் காற்று அச்சம் வேண்டாம். காரணம், அது புயலாக உருவானாலும் கரை கடக்கும் போது செயலிழந்துதான் கரை கடக்கும். கரையை நெருங்கும் பொழுது செயலிழந்துதான் கரை கடக்கும். ஆகவே காற்று அச்சம் போக்கி கனமழை, அதிகனமழை, மிக கனமழை, அதாவது மிக சற்று கனமழையிலிருந்து அதீத கனமழை பொழிவு வரையும் தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருக்க போகிறது. ஆக ஒரு நாள் இரண்டு நாள் மழைக்கே நாம பெரிய சிரமத்துக்கு ஆளானிருந்த நிலையில இந்த மழை டிசம்பர் நாலாம் தேதி வரை தொடர வாய்ப்பு இருக்கிறது. ஆக மழை பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. கிருஷ்ணகிரி, தர்மபுரி, ஏ அதையும் தாண்டி பெங்களூரு, மைசூர் வரைக்கும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டையும் தாண்டி திருப்பத்தூர், வேலூர் மற்றும் ஆந்திர பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக இப்படி நன்றாக முன்னேறி ஆந்திர பகுதிக்கும் கர்நாடக பகுதிக்கும் கன மிக கன மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிலையில தமிழ்நாட்டிற்கு எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஆக கண்டிப்பாக வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி நவம்பர் திங்கட்கிழமை காலையோ அல்லது மதியமோ தொடங்கும் அந்த மழை கண்டிப்பாக மாலைக்குள் டெல்டாவிலே தொடங்கிவிடும். தொடங்கியது முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி பிற்பகலிலிருந்து இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இரண்டு நாளும், இருபத்தி எட்டு மூன்று நாளும் தொடர்ச்சியான ஒரு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது இடைநில்லா மழையாக, இடைநில்லா தூறல் மழையாகலாம் இருக்காது, கொஞ்சம் கூடுதலாக வலுவான இடைநில்லா மழையாக தொடர்ந்து இருபத்தி ஐந்து பிற்பகலிலிருந்து இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதி வரைக்கும் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்ந்து வடகடலோரத்திற்கு முன்னேறினாலும் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக செயலிழந்துதான் தமிழ்நாட்டின் ஊடாக கரை கடக்கும் என்பதனால காற்று குவிதல் என்பது நிறைய நடக்கும், மெல்ல நகரும். ஒரு புயல் என்றால் வேகமாக கரை கடந்து ஓடோடி விடும் அரபிக்கடலுக்கு. ஆனால் இது ஒரு செயலிழந்து கரை கடக்கும் என்பதனால மிக மெல்ல நகரும், மிக மெல்ல நீடித்து நின்ற மழைப்பொழிவை கொடுக்கும், மெல்ல வந்து மெல்ல விலகும். ஆகவே நீடித்து நின்ற மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு. இந்த சுற்றின் மழைப்பொழிவு வரக்கூடிய திங்கட்கிழமை முதல், அதாவது இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் டிசம்பர் நான்காம் தேதி வரை தொடர வாய்ப்பு இருக்கிறது. ஒன்றாம் தேதியிலிருந்து நான்காம் தேதி வரை, இரண்டு, அதாவது இரண்டு மூன்று நான்கு தேதிகளில் அளவில் தீவிரம் குறைந்திருந்தாலும் அடுத்த நிகழ்வோடு இணைப்பை பெற்று இருபக்கம் இரண்டு சுழற்சியை அமைத்துக் கொண்டு அந்த நாட்களிலும் தீவிரமாக இருக்கும் டிசம்பர் மூன்று நான்கு தேதிகளிலே. ஆகவே இந்த சுற்றின் மழை நிறைவடைவதற்குள் அடுத்த நிகழ்வும் வந்து இணைந்துவிடும் என்பதனால மழை பொழிவு தொடருவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது எனலாம்.
ஆகவே தங்களுக்கு தேவை காற்று அச்சம் போக்கி இருத்தல், தங்களுக்கு தேவை தாழ்வான பகுதிகளுக்கு முன் எச்சரிக்கை நீங்களே எடுத்துக்கொள்ளுதல், பயிர்களுக்கு வடிகால் வசதியை தயார்படுத்தி வைத்தல், பெய்ய பெய்ய வடிய விட வேண்டும். ஆகவே இதை முதல்ல கவனிக்க நினைவில் கொள்ள வேண்டும். பெய்யும் என்று உள் மாவட்டங்களில் பல இடங்களில் உங்களுக்கு தேவையான மழைப்பொழிவு கிடைக்காமல் சில இடங்களிலே ஒரு சில இடங்களிலே அது கிடைக்கும். இயற்கையை அந்த இடத்துல நம்ம சொல்ல முடியாதுல்ல. ஒரு சில இடங்களிலே மழை பெய்யும் என்று பெய்த மழையை வடிவிட்டு விடக்கூடாது, பெய்ய பெய்ய வடிய விட வேண்டும். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வடிய விடா வடிய விடிய வடிய விடாவிட்டாலும் அது உடைப்பெடுத்து வடிய வடிந்து விடும். அந்த அளவிற்கு மழைப்பொழிவு இருக்கிறது. கண்டிப்பாக முதலிலே வடிய விடுவதை அதாவது மழைநீர் சேகரிப்பு அமைப்புகளிலே ஏரி குளங்களிலே வடிய விடுங்கள். பிறகு அதிலிருந்து வடிய அது நிரம்பிய பிறகு கடலுக்கு செல்லும் ஆறுகளை நோக்கி வடிய விடுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக மழைப்பொழிவு ஒரு பத்து நாட்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதனைத் தொடர்ந்தும் வலுவான நிகழ்வு இருக்கிறது. டிசம்பர் ஏழு தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதிக்குள் மேலும் ஒரு வலுவான நிகழ்வு இருக்கிறது என்பதை ஏற்கனவே திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆகவே இவையெல்லாம் மனதில் கொண்டு இன்றைக்கு ஒரு நாள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் முன்னெச்சரிக்கை மற்றும் பல்வேறு மழை இல்லாத நேரங்களிலே செய்யக்கூடிய பணிகளுக்காக எடுத்துக்கொள்ளுங்கள். இதேபோல் திங்கட்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் சற்று இடைவெளி இருக்கும். திங்கட்கிழமை முற்பகல், ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல். ஞாயிற்றுக்கிழமை முற்பகல் மழை இருந்தாலும் சனிக்கிழமை போல் இருக்காது. ஆனால் சனிக்கிழமை தென் மாவட்டங்களுக்கு கனமழை, மிக கனமழை பொழிவு தெரிகிறது என்பதையும் தெரியப்படுத்தி தொடர்ந்து வானிலை மாறுதல் அப்டேட்ஸுடன் துல்லியத்துடன் இணைந்திருந்து அச்சமோ பீதியோ ஏற்படுத்தி கொள்ளாமல் நமக்கு தேவை வரப்போகிற மழைக்கு முன் எச்சரிக்கை, வருமுன் காப்போம் என்பதற்காகத்தான் இது அறிவிப்பே தவிர தயவு செய்து அச்சம் பீதி ஏற்படுத்தி கொண்டு அடுத்தவர்களிடம் சாதாரண ஒரு மழையை போய் கூட அதீத மழைப்பொழிவை போய் புயல் என்று சொல்லிவிடாதீர். தயவு செய்து அச்சம், அதாவது காற்று அச்சம் இல்லாமல் மழைக்கு முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்களுக்கு கூற வேண்டுமே தவிர தயவு செய்து மொட்டையாக புயல் என்று சொல்லிவிட்டு போய்விடாதீர். இருகரம் குப்பி கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.